Hi friends, happy to see you again. நாங்கள் நார்மலாக கன்சல்டிங் வர இன்வெஸ்டர்ஸ் கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது நாங்கள் நிறைய விஷயம் பேசும்போது ஒரு விஷயம் காமனாக படுறது என்னென்னா, நாற்பது வயசுக்கு மேலே தான் மோஸ்ட் ஆஃப் the இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த சீரியஸ் தாட்டே வருது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, high time we need to get our investment started அப்படிங்கிறது அந்த forty forty one or thirty nine அந்த ரேஞ்சில் தான் நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து சீரியஸான தாட் ப்ராசஸே வருதுங்க. ஆனால் இது கூடவே இன்னொரு சேலஞ்சும் கூடவே வந்துடுது. ஒன்று வந்து ஹெல்த் ரிலேட்டடான சேலஞ்ச் வந்துடுது, செகண்ட் வந்து ஜாப் இன்செக்யூரிட்டி. இந்த ரெண்டு சேலஞ்சும் வந்து அவங்களுக்கு வந்துடுது. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கேருந்து அடுத்த டென் இயர்ஸ்க்கு என்னோட உடம்போட ஹெல்த் கண்டிஷன் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா I'll be able to work for some more time. ஆனால் ப்ரொவைடட் எனக்கு ஜாப்ல அன்சர்டினிட்டி வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்வெஸ்டர்ஸ் பேசுறத நாங்கள் கேட்குறோம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ யாருக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, என்ஆர்ஐ இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு என்ஆர்ஐயா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த தாட் ப்ராசஸ் போகும். அடுத்த ஒரு பத்து வருஷத்துல நம்ம இந்தியாவுக்கு திரும்பி வந்துடலாம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். செகண்ட் செட் ஆஃப் பீப்புள் யாருக்கெல்லாம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி எம்ப்ளாயிஸ். அவங்களுக்கும் அன்சர்டனிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் டெக்னாலஜி பயங்கர ஃபாஸ்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு, அந்த பேஸு நம்ம கோப்பப் பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஐடி எம்ப்ளாயிஸ் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். தேர்டு வந்து ஒர்க்கிங் உமன் ப்ரொஃபஷனல். இந்த வீடியோ யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நான் எதுவுமே சேவ் பண்ணல, ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா தான் நான் I am just stepping into my investments அப்படிங்கிற மாதிரி நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பத்து வருஷத்துல என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நபராக இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பத்து வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வேணும், நான் செல்ஃப் சஸ்டெயின்டாக இருக்கணும், நான் நாளைக்கு என்னோட பசங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, and through out my life என்னோட காலம் முடிஞ்சு என்னோட பசங்களுக்கு நான் கொடுக்குற மாதிரி இருக்கணும் கார்பஸை, நான் எந்த காரணத்துக்கும் என் பசங்களை நான் டிபெண்ட் ஆகிற மாதிரி நான் மாறிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நபராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த கால்குலேஷன் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Please stay connected till the end. And this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு பர்சனல் ஃபினான்ஸ் ஆர் இன்வெஸ்டிங் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோ நீங்கள் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும்னு நினைச்சாலோ please feel free to contact us in this number. We are happy to help you out. நான் இந்த கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி இயர்ஸ் இண்டிவிஜுவல்ங்கிற மாதிரி தான் மைண்டில் வச்சு தான் நான் இந்த கால்குலேஷனை பண்ணியிருக்கேன். ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் இண்டிவிஜுவலுக்கு கண்டிப்பாக ஒரு நாற்பது நாற்பத்தொரு வயசு வரும்போது ஒரு பத்து லட்ச ரூபாங்கிற ஒரு கார்பஸ் சம்மோ அவர் கிரியேட் பண்ணியிருப்பார் நான் நினைக்கிறேன். அவரோட எல்ஐசி ப்ரோசீட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்க மணியாக இருக்கலாம், இல்லை டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஏதாவது ஒரு ஊர் சைடில் லேண்டு வாங்கி போட்டிருந்தாலும் கூட அவர் கையில் ஒரு பத்து லட்ச ரூபா கார்பஸ் இருக்குங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு பத்து லட்ச ரூபா லம்சம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அண்ட் அடுத்த டென் இயர்ஸ்க்கு அதை நீங்கள் டிஃபர்மெண்ட்டில் விட்டுறீங்க. அண்ட் கூடவே ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபி நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஏன்னா first fifteen years twenty five to forty நம்ம பெருசாக சேவ் பண்ணல, இங்கேருந்து அடுத்த டென் இயர்ஸ் தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். அப்படிங்கிறப்போ அடுத்து இங்கேருந்து நம்ம எவ்ரி Month on month fifty thousand ருபீஸுங்கிற மாதிரி நம்ம சேவ் பண்ணோம் டில் நெக்ஸ்ட் டென் இயர்ஸ், அதாவது ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம கொண்டு போக போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம எதுவுமே பண்ண போகிறதுல ஃபிஃப்டி ஏஜ் முடிஞ்சோடனே நம்ம மாதம் மாதம் இன்கம் வாங்கிட்டு, ஒன்றாம் தேதி இன்கம் வாங்கிட்டு we are going to just enjoy our retirement life. So this is the complete plan. இப்போ வந்து நான் இப்போ கால்குலேஷனுக்குள்ளே போகிறேன். Please watch the calculation little carefully. நான் சொன்ன மாதிரி டென் லேக்ஸ் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், டென் இயர்ஸ் போட்டிருக்கோம், பதிமூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட thirty four lakhs is the corpus which will get built through this ten lakhs of investment. இப்போ எஸ்ஐபி எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணி every year on ten ten percent increase பண்ணுறோம். அண்ட் அடுத்த டென் இயர்ஸ்க்கு நம்ம கொண்டு போக போகிறோம். One crore and seventy one லேக்ஸ்ங்கிற corpus நம்ம டோட்டலாக பில்ட் பண்ண போகிறோம். இந்த லம்சமோட கார்பஸ் தேர்ட்டி ஃபோர் லேக்ஸும் எஸ்ஐபி மூலமாக கிரியேட் ஆன இந்த one point seven one crores plus lump sum மூலமாக கிரியேட் ஆன இந்த தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ், இது ரெண்டும் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ Crores வந்துருச்சு. ஃபிஃப்டியத் ஏஜுக்கு மேலே இந்த டூ Crores வச்சு நம்ம எஸ்டபிள்யூபி ஆப்ட் பண்ண போகிறோம், சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் ஆப்ட் பண்ண போகிறோம். ஒன் லேக் பர் மந்த்துங்கிற மாதிரி நான் சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் வச்சிருக்கேன். அதாவது இன்னைக்கு காஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு சென்னை மாதிரியான ஒரு சிட்டியில் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட eighty five to ninety thousand ருபீஸுங்கிற மாதிரி நம்மளுக்கு Monthly Income தேவைப்படும். அப்போ நான் round I'm just rounding off to one lakh. இந்த ஒன் லேக் எப்படி நம்ம மந்த்லி இன்கமாக வர வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்ஐபிலேருந்து வந்த அந்த ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோர்ஸும் அண்ட் லம்சமாக வந்ததுலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ் ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ Crores அண்ட் ஆட் வரும். நான் டூ க்ரோர்ஸுங்கிற மாதிரி கால்குலேஷன் எடுத்திருக்கேன். By the time your age would be fifty. So அதுக்கப்புறம் one lakh per month and next thirty five years வரைக்கும் இந்த income every year on year இன்க்ரிமெண்டலாக வந்துட்டு இருக்கும். அதாவது ஒன் லேக்ல ஆரம்பிச்சு one lakh seven thousand, one lakh twelve thousand, one lakh eighteen thousand இந்த மாதிரி இன்க்ரிமெண்டல் இன்கம் வந்துகிட்டே இருக்கும். When you reach sixty, you'll have one lakh fifty-eight thousand rupees as monthly income and three point nine two crores will be your corpus. When you reach seventy, you'll have two lakh fifty-eight thousand rupees as monthly income and eight point six five crores as your corpus. When you reach eighty-five, you'll have five lakh thirty-seven thousand rupees as monthly income and you're going to leave behind thirty-six point one four crores to your family also. இந்த வீடியோ பார்க்குற இதே டைம்ல நான் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். அடிக்குவேட்டா ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபார்ட்டிக்கு முன்னாடி நம்ம நிறைய தவறுகள் செஞ்சிருப்போம். அந்த தவறுகள் திருப்பி ரிப்பீட் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இம்பல்சிவ் பர்ச்சேசஸ் வந்து நீங்க என்கரேஜ் பண்ற மாதிரி பார்க்காதீங்க. எதெல்லாம் நீங்க டிலே பண்ண முடியுமோ அதெல்லாம் டிலே பண்ணுங்க. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் எல்லா வீடியோல சொல்ற விஷயம், ஃபார்ட்டி வரைக்கும் நீங்க வீடு வாங்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அந்த வீடுங்கிற அந்த ஹோம் லோன் கமிட்மெண்ட்குள்ள போயிடாதீங்க. அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட், பசங்களோட எஜுகேஷன், பசங்களோட marriage, everything will get screwed up. So அதனால ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா, even if you are going to start your investment journey little late, you are through for your retirement. So இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கும் நான் நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். Thank you so much. வாழ்க வளமுடன். Keep prospering.